மார்க்கம் என்றால் அளவுகோல் என்ன? நாங்கள் சொல்கிறோம் குர்ஆன் சுன்னா சொல்வது மட்டும்தான் மார்க்கம். அவர்கள் சொல்கிறார்கள் குர்ஆனும் சுன்னாவும் மார்க்கம், இஜ்மாவை வைத்தும் மார்க்கத்தை புரிந்து கொள்ளலாம், மதுஹபியத்தை வைத்தும் மார்க்கத்தை புரிந்து கொள்ளலாம், லைவான ஹதீஸை வைத்தும் மார்க்க சட்டம் எடுக்கலாம். கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இன்னொரு விஷயத்துக்கு வருகிறேன். லைவான ஹதீஸை வைத்து மார்க்கம் எடுக்கலாம் என்ற கருத்தில் நாங்கள் இல்லை. நாங்கள் நபி அவர்களுக்கு நபி அவர்கள் சொல்லாத ஒரு செய்தியை அல்லது சொன்னாரா இல்லையா என்று நாங்கள் சந்தேகப்படக்கூடிய ஒரு செய்தியை இணைப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை. மன் கதப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார். என் மீது யார் வேண்டுமென்ற ஒரு செய்தியை இட்டு கட்டுகிறாரோ அவர் நரகத்தை எனது ஒரு இடத்தை தங்கு வைத்துக் கொள்ளட்டும். தெரிஞ்சுக்கென்று சொன்னா அது பிழை. நம்முள்ள சகோதரர்களை, இந்த செய்தியை எழுபது நபித்தோழர்களுக்கு மேற்பட்டவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதனால தான் நாங்கள் அதுக்கு பயப்படுறோம். சரி, லைவான ஹதீஸை நம்ம மார்க்கம் என்று வைப்போம். நான் ஒரு அஞ்சாறு லைவான ஹதீஸ் தாரேன், மார்க்கம் என்று ஏற்றுக்கொள்றான்னு பாப்போம். ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. என்ன சொல்லுங்க பாப்போம்? அத்தஹியாத்தில் விரல் அசைப்பது லைவ் பண்றாங்க. நீங்க தான் அதை பத்தி பேசக்கூடாது. லைவ் ஆதாரமா இல்லையா? லைவ் ஆதாரமா இல்லையான்னு கேட்கிறேன். அப்ப ஏன் லைவ் பண்ணி பேசுறீங்க? நெஞ்சில தக்பீர் கட்டு அது பேச வேணாம். லைவா இல்லையா? லைவ் ஆதாரம் நம்மளுக்கு தான் லைவ் சை இல்லையே. லைவ் பண்ணா என்ன? சஹாபி சொன்னதுதானே, எல்லாம் ஹதீஸ் தானே அப்படின்னு விளக்கம் எடுப்பாங்களா? எடுக்க மாட்டாங்க. அங்கெல்லாம் லைவ் வேலை செய்யுது, அங்கெல்லாம் லைவ் வேலை தலைகீழா வேலை செய்தா இல்லையா சகோதரர்களே? நான் சில லைவ்களை சொல்கிறேன். இமாம் இப்னு அபி துன்யா ஒரு செய்தி அறிவிக்கிறார். அந்த செய்தியில ஒரு நபித்தோழர் வந்து ஒரு அல்லது ஒரு ரெண்டு பேர் முசாபகா செய்யறாங்க. எப்படி முசாபகா செய்யறாங்க? இப்படி ரெண்டு கையை நீட்டி முசாபகா செய்யறாங்க. செஞ்ச உடனேயே இப்படி செய்ய வேண்டாம், இப்படி ரெண்டு கையால் முசாபகா செய்வது யூதர்களுடைய பழக்கம். இந்த ஹதீஸ் லைஃப் விளங்கிட்டா? இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதோ இதுக்கான ஆதாரமோ எதுவுமே இல்லை. லைவான செய்தி, லைவான செய்தி ஆதாரம் என்ன செய்யணும்? ரெண்டு கையால் முசாபகா செய்வது யூதர்களுடைய பழக்கம் என்று சொல்லணுமா இல்லையா? ஒரு கையால முசாபகா செய்யறதானே யூதருடைய பழக்கம் என்று சொல்லி கண்டிக்கிறாங்க. அன்புள்ள சகோதரர்களே, நாங்க அதை சொல்றதே இல்லை. இது வரைக்கும் நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட தௌஹீத் சகோதரர்களே நிறைய பேர் கேட்டிப்பாங்க. ஏன் சொல்லுங்க பாப்போம்? ஒரு நாளும் கொள்கைக்கு சார்பாக இருந்தது என்பதற்காக லைவான ஹதீஸ்ல நாங்க வைக்கிறது இல்லை. ஏன்? எங்கள் கொள்கையே சரியான ஹதீஸ் தான். அதை நாங்க என்ன செய்யல, வைப்பதில்லை. முஸ்னத் அகமதுல ஒரு செய்தி வருது, குன்னா நுதுஆ இலல் ஹிதானி அலா ஹதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபலா நுஜீபுஹு. நபி அவருடைய காலத்தில் நாங்கள் ஹத்னா சாப்பாட்டுக்கு அழைக்கப்படுவோம், போக மாட்டோம். ஹத்னா சாப்பாட்டுக்கு அழைக்கப்படுவோம், போக மாட்டோம். எவ்வளவு அழகான ஹதீஸ், நம்மளுக்கு எவ்வளவு ஆதாரம். நாங்க இதுவரைக்கும் வைக்கல அதை. ஏன்? லைவான ஹதீஸ் அது. கூடாது என்று சொல்றோம், அப்படி போகக்கூடாதுன்னு சொல்றோம். ஆனா இந்த ஹதீஸை நாங்கள் மௌத்து வரைக்கும் வைக்க மாட்டோம். ஏன்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு ஆதாரம் இல்லை, பலகீனமான செய்தி. என்ன செய்தி? பலகீனமான செய்தி. பைஹக்கியில் அதே போன்று தபரானியுடைய மூஜமுல் அவுசத் அல்லது மூஜமுல் கபீரில் வரக்கூடிய ஒரு செய்தி என்ன தெரியுமா? நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் குனூத்தி ஃபீ ஸலாத்தில் ஃபஜ்ர். சுபஹ் தொழுகையில் குனூத் ஓதுவதை நபி அவர்கள் தடை செய்தார்கள்.
இந்த ஹதீஸ் இருக்கா இல்லையான்னு கேளுங்க. மூஜமுல் கபீர் அல்லது மூஜமுல் அவுசத்துல இமாம் தபரானில பைஹக்கில இந்த ஹதீஸ் இருக்குது. நாங்க அதை சொல்றது இல்லை, எங்களுக்கு லேசான ஹதீஸ் விளங்கிட்டா. ஏன் சொல்வதில்லை தெரியுமா? அந்த ஹதீஸ் லைஃபான ஹதீஸ், ஆதாரம் இல்லாத செய்தி. ஏன் சகோதரர்களே, நம்ம சொல்ற ஒரு செய்திக்கு சார்பாய்க்கிற செய்தியே நம்ம சொல்றோம் இல்லையே, ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் மீது இட்டு கட்ட விரும்பவில்லை. செய்தி நாங்க பின்பற்றதை சகிக்கிறதுன்னு வைங்களே, நாங்க ஏன் முரண்பட்டு கண்டிருக்கணும்? எங்களது முரண்பாடுகள் கொள்கைக்காகத்தான், சரியான அடிப்படைக்காகத்தான். ஒரு நாளும் அதற்கு மற்ற விஷயங்கள் முரண்படணும் என்ற நோக்கம் இருந்தால் நாங்க ரமலானில் நோன்பு இல்லை, ரபியுல் அவ்வலில் நோன்பு என்று சொல்லிப்போம். வணங்கிட்டா அஞ்சு நேர தொழுகை இல்லை, நாலு நேரம் என்று சொல்லியிருப்போம். சுஜூது ருக்கு இல்லை என்று சொல்லியிருப்போம். அப்படியா நம்ம செஞ்சோம்? அட்லீஸ்ட் ஜனாசா தொழுகையிலேயாவது சுஜூத் ஒன்று உண்டாக்கிப்போம். அப்படியா செஞ்சோம்? பெருநாள் தொழுகைக்கு என்ன செஞ்சிப்போம்? பாங்க சொல்லுங்க ஆண்டிப்போம். சொன்னோமா? அப்படியெல்லாம் சொல்லலை. ஏன்? எங்கே சுன்னாவில் இல்லையோ ஹதீஸில் இல்லையோ அதை நாங்கள் எடுக்க மாட்டோம், அதை நாங்கள் எடுக்க மாட்டோம். அன்புள்ள சகோதரர்களே.